அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு மேரிஸ் கிச்சனில் உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால், சுவையான ஒரு banis தான் செய்து காட்ட போகிறேன். அதை இலகுவான முறையிலும் சாஃப்டாகவும் எப்படி செய்கிறன்றதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த banis எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இப்போ எங்களோட சுவையான banis செய்கிறதுக்கு இருநூறு ml பால் எடுத்துக்கிறேன். இது வந்து இளஞ்சூடான பாலுங்க, சூட்டில் இருக்கணும். அதோட நாற்பது கிராம் சீனி எடுத்துக்கிறேன். முப்பது கிராம் ஈஸ்ட் எடுத்துக்கிறேன். ஒரு முட்டை, இது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஒரு குட்டி கரண்டியால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் வடிவாக கலக்கி எடுப்போம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு க இதாண்டினா போதும். இப்போ நாங்கள் மாவோடு சேர்ந்து பிணையும் போதும் எல்லாம் பிணைப்படும். இது கொஞ்சம் காஞ்ச ஈஸ்டண்டபடியாக ஈர்த்தன்மையான ஈஸ்ட் போட்டால் டக்குண்டு கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நானூற்றி இருபது கிராம் மா எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு வடிவாக பி பிரட்டி எடுப்போம். இப்போ கைகளால் வடிவாக இந்த மாவு வடிவாக பிரட்டி எடுப்போம். இப்போ உங்களுக்கு மா குழைக்கும் போது கொஞ்சம் ஈரத்தன்மை கூடினாலோ தண்ணித்தன்மையாக இருந்தாலும் நீங்கள் மேலால் கொஞ்சம் மா தூவி கொள்ளலாம். இப்போ பாருங்கள், இந்த இந்த மா பனிஸுக்கு வந்து நாங்கள் எவ்வளவு இதாக பிணையிறோமோ அவ்வளவு சாஃப்டாக வரும் banis. இப்போ வடிவாக நல்லா பிணைஞ்சு விடுவோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதுக்குள்ள இன்னும் பட்டரும் போடையில்லை, எண்ணெயும் விடையில்லை.
இதை வந்து நல்லா பிணைஞ்செடுக்க போகிறேன். இப்போ பிணைஞ்சது போதும். நான் இப்போ பிணைஞ்சு எடுத்துகிட்டு இதை என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஒரு இருபது நிமிஷம் இப்படியே வைக்க போகிறேன். மேலால் ஒரு கிச்சன் டவலோ இல்லாட்டி ஏதாவது துணி டைப்புகளில் இருந்தாலோ அதை மேலால் போட்டு மூடிட்டு ஒரு இருபது நிமிஷம் அதை அப்படியே விடுங்கோ. விட்டால் வடிவாக பொங்கி வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவில் பொங்கி வந்திருக்கு. பாருங்க, இப்படி சாஃப்டாக உள்ளுக்குள்ளே போதும். இந்த பருவத்தில் இருக்கணும். இப்போ மேசையில் கொஞ்சம் தூவிட்டு இப்போ இதை வடிவாக நாங்கள் திருப்பி ஒருக்கா பதினஞ்சிலேருந்து இருபது நிமிஷம் நல்லா கையால் திருப்பி குழைக்க போகிறோம். இப்போ இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நான் அஞ்சு மேசக்கரண்டி பட்டர் எடுத்து வச்சுக்கிறேன். பட்டரும் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சரில் வெளியில் வச்சுருந்துருக்கணும். இப்படி இருக்கணும் பாருங்க. அஞ்சு மேசக்கரண்டி பட்டர் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த பட்டரை போட்டு வடிவாக பிணைஞ்செடுப்போம் மாவை. இப்போ இனி வந்து இந்த மாவை நாங்கள் எவ்வளவு தூரம் பிணையிறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வரும் பனிஸ். நல்ல வடிவாக ரெண்டு கைகளாலேயும் வடிவாக பிணைஞ்செடுங்கோ. நல்லா உருட்டி உருட்டி நல்லா வடி வடிவாக பிணைஞ்செடுப்போம். பாருங்க எப்படி ஈஞ்சி வருதுன்னு பாருங்க. இந்த மா இப்போ நாங்கள் போட்ட பட்டர் எல்லாம் வந்து இந்த மாவோடு நல்லா மெல்ட் ஆகி எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ திருப்பியும் நான் இதை ஒரு இருபது நிமிஷம் ஊற விட போகிறேன். இப்போ வந்து பட்டர் எல்லாம் பூசி நல்லா இதாக இருக்குது. இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் திருப்பியும் ஒரு கிச்சன் டவல் ஒன்று போட்டு மூடி வைப்போம். இருபது நிமிஷம் கழித்து பாருங்க எப்படி ஊதி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ திருப்பி இதை எடுத்து எங்களோட எந்த சைஸுக்கு எங்களுக்கு பனிஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு இதை நாங்கள் உருட்டி எடுப்போம். இப்போ எனக்கு வந்து இவ்வளவு மாவுக்கும் பதினோரு பனிஸ் வந்தது. நீங்கள் சின்ன செய்யறா கொஞ்சம் சின்ன செய்யலாம். இல்லை உங்களுக்கு வந்து இதே இது வந்து கொஞ்சம் கூட வேணுமென்னு சொன்னால் நீங்கள் இதே அளவுகளை வந்து டபுள் சைஸாக செய்யலாம். டபுள் டபுளாக போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதாவது இருபத்தி ரெண்டு பனிஸ் வரும். இப்போ நாங்கள் செய்கிற மாவில் வந்து எனக்கு ஒரு பதினோரு பனிஸ் வரும். இப்போ பாருங்கோ, இப்போ மாவை நான் ரெண்டாக வெட்டி எடுத்துட்டேன். ரெண்டாக வெட்டி எடுத்து போட்டு உங்களுக்கு எந்தெந்த சைஸில் தேவையோ அந்தந்த சைஸில் வெட்டி எடுத்துக்கொள்வோம். இப்போ இப்போ நீங்கள் இதை தேவைன்னா உங்களுக்கு இது ஒரு வெயிட்டில் வச்சு நீங்கள் எவ்வளவு கிராம் வேணுமெண்டு கிராம் கிராமாக எல்லாம் ஒரே அளவாக வேணுமெண்டா நீங்கள் அப்படியும் எடுக்கலாம். எனக்கு வந்து கையால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ நான் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்கிறேன்.
இப்போ இதை வந்து விரல்களால் இப்படியே உருட்டி உருட்டி எடுப்போம். பாருங்க, இது இப்போ ஒரு பேக் பண்ணுறதுக்கு ஒரு பேக்கிங் தட்டில் பேக்கிங் பேப்பர் வச்சு இப்போ அதை ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ இதுகளை உருட்டி உருட்டி அதில் வைக்க போகிறேன். இதை அப்புறம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் திருப்பி ஊற விட போகிறோம். இது பேக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்து நூற்றி எழுபத்தஞ்சு டிகிரியில் விட்டு இருபது நிமிஷம் பேக் பண்ணினான். ஆனால் ஒவ்வொரு தட்டு ஓவன் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களோட ஓவன் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து வச்சிடுங்கோ. இப்போ பாருங்கள், ஒரு முட்டை எடுத்து நல்லா அடித்து எடுத்து வைக்கிறேன். இதை மேலால் பூசினா தான் எங்களுக்கு வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும் பனிஸ். இப்போ பாருங்கள், இந்த வடிவாக அந்த முட்டையெல்லாம் மேலால் பூசுவோம். எல்லா பனிஸுக்கும் பூசி எடுப்போம். அப்போ தான் நல்ல ஒரு ரிச்சான கலரில் இருக்கும். முட்டை விருப்பம் இல்லாதாக்கள் நீங்கள் பாலும் பூசிக்கொள்ளலாம். இப்போ பாருங்கள், எல்லா பனிஸுக்கும் பூசிட்டோம். இப்போ வ இதை வந்து நூற்றி எழுபத்தஞ்சு டிகிரியில் இருபது இருபது நிமிஷம் வச்சு எடுத்துக்கிறேன். எங்களோட அட்டகாசமான சுவையான சூப்பரான bun ரெடி ஆகிட்டு இதுக்கு வந்து நீங்கள் ஜாமும் பூசி சாப்பிடலாம், இல்லது பட்டர் க்ரீமும் செய்து பூசி சாப்பிடலாம், இல்லை சும்மாவும் சாப்பிடலாம். அவ்வளவு சுவையான ஒரு bun. நீங்கள் பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு நான் பிச்சு காட்டுறேன் பாருங்க. இவ்வளவு பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்க, மத்தி காட்டுறேன். இப்படி ஒரு சூப்பரான பனிசை நீங்கள் கண்டிப்பாக செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அட்டகாசமான சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இவ்வளவு நேரமும் எந்த வீடியோவை பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.